வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டியில் குவிக்கப்பட்ட பெருமளவு காவல்துறையினர் விகாரை எதிர்ப்பு போராட்டத்திற்கும் அச்சுறுத்தல். பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை சந்தேக நபர் வழங்கிய வாக்குமூலம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு தயாராகும் காவல்துறை. ரணிலின் அட்டூழியங்களை அம்பலப்படுத்தும் முன்னாள் இராணுவ அதிகாரி படுகொலைகளுடன் நேரடி தொடர்பு பட்டுள்ளதாகவும் தகவல். பாடசாலை நிகழ்வுகளுக்கு அழைக்கப்படுவோர் கருத்தை மீளப்பெற்ற பிரதமர் அரசியல்வாதிகளுக்கு சார்பாக மாறிய கரணி. மருத்துவரும் சட்டத்தரணி மனைவியும் உயிரை மாய்த்த சோகம், பிள்ளைகளுக்கும் விஷம் வைத்து கொலை. காசா மக்கள் வெளியேற்றப்பட மாட்டார்கள், ட்ரம்பின் கருத்தை வரவேற்கும் கமாஸ் இயக்கம்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரியை அகற்றி பொதுமக்களின் காணிகளை விடுவிக்க வலியுறுத்தி ஒவ்வொரு போயா தினத்திலும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தையிட்டி விகாரைக்கு எதிராக பல்வேறு அச்சுறுத்தல்கள் எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் நேற்று மாலை முதல் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் இடம்பெற்று வருகிறது. விகாரைக்கு முன்பாக பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், குடிசார் சமூக அமைப்புகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளனர். போராட்டம் நடைபெறும் இடத்தில் பெருமளவிலான காவல்துறையினர் குவிக்கப்பட்டு தடைகள் போடப்பட்டு புலனாய்வாளர்களின் கண்காணிப்பும் தீவிரமாக இருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இவ்வாறான பல்வேறு அச்சுறுத்தல்கள், கெடுபிடிகள், எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் கருப்பு கொடிகளுடன் பெருமளவில் திரண்டு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் காவல்துறையினர் செயற்பட்டதால் காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் வாக்குவாதங்கள் ஏற்பட்டதால் அங்கு பதற்றமான நிலை ஏற்பட்டதாகவும் எமது செய்தியாளர் மேலும் தெரிவித்தார். அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள இராணுவத்தைச் சேர்ந்த நபர் போதைப்பொருள் பயன்படுத்துகின்ற ஒருவர் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அனுராதபுரம் காவல்துறையிடம் நேற்று இரவு ஒப்படைக்கப்பட்ட முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இராணுவத்தில் இருந்து தப்பியோடிய சந்தேக நபர் கல்நாவ ஹெலபதுகம பிரதேசத்தில் வைத்து பிரதேச காவல்துறையினரால் நேற்று காலை கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர் காவல்துறையினருக்கு வழங்கிய வாக்குமூலத்தில் பல்வேறு விடயங்கள் தெரிய வந்துள்ளன. பிணையில் சிறையில் இருந்து வெளிவந்ததாகவும் பணம் இல்லாததால் சம்பந்தப்பட்ட மருத்துவர் தங்கியிருந்த விடுதிக்கு திருடுவதற்காக சென்றதாகவும் அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். எனினும் விடுதியில் வைத்தியரை மாத்திரமே பார்த்ததாக சந்தேக நபர் குறிப்பிட்டார். இந்த சந்தேக நபர் பிரதேசத்தில் பல வீடுகளை உடைத்து பொருட்களை திருடியுள்ளமையும் தெரிய வந்துள்ளதோடு குற்றவாளிகள் பட்டியலின் பெயர் பதிவாகியுள்ள நபர் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தொடர்பில் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு அனுராதபுரம் பிரதான நீதவான் காவல்துறையினருக்கு நேற்றைய தினம் உத்தரவிட்டிருந்தார். அனுராதபுரம் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை முழுவதும் முன்னெடுக்கப்பட்டிருந்த பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் இன்று நிறைவுக்கு வந்துள்ளது. இந்தியாவில் அதிகளவில் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்ற போதிலும் இலங்கையில் அவ்வாறான சம்பவங்கள் பொதுவெளியில் இடம்பெறுவது மிகவும் அரிதாகவே காணப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் அண்மையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் விசேட நிபுணருக்கான பயிற்சிகளை மேற்கொண்டு வரும் முப்பத்தி இரண்டு வயதான பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய குற்றவாளியை கைது செய்ய கோரி நாடளாவிய ரீதியில் மருத்துவர்கள் பணிவிலகல் போராட்டத்தை ஆரம்பித்த நிலையில் பிரதான சந்தேக நபர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார். எனினும் பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவருக்கு ஆதரவை தெரிவிக்கும் வகையில் மருத்துவர்களின் பணிவிலகல் போராட்டம் நாடளாவிய ரீதியில் இன்று காலை வரை முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் மருத்துவமனை ஊழியர்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்க கோரி அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் மருத்துவ நிபுணர்கள் மற்றும் ஊழியர்கள் தமது பணிவிலகல் போராட்டத்தை தொடர முடிவு செய்துள்ளனர். வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாசவுடன் இன்று பிற்பகல் கலந்துரையாடிய பின்னர் பணிவிலகல் போராட்டத்தை தொடர்வதா இல்லையா என்பது குறித்து இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அனுராதபுரம் கிளையின் செயலாளர் மருத்துவர் சசிகா விஜயநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் மருத்துவ சமூகத்தினரிடையே பரவலான சீற்றத்தை தூண்டியுள்ள நிலையில் வைத்தியசாலையின் வளாகத்துக்குள் வலுவான பாதுகாப்பு நெறிமுறைகளை செயற்படுத்துமாறு சுகாதார பணியாளர்கள் அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் மருத்துவர்கள் இன்று தொடர்ந்த பணிவிலகல் போராட்டம் மீளப்பெறப்பட்டதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பிரதி செயலாளர் வைத்தியர் அஜந்த ராஜகருணா தெரிவித்துள்ளார். வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாசவுடன் இன்று காலை நடைபெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்தே அவர் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறியுள்ளார். மருத்துவமனையின் பாதுகாப்பினை உறுதி செய்ய நடவடிக்கை எடுப்பதாக ஆளுநர் உறுதியளித்துள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பிரதி செயலாளர் வைத்தியர் அஜந்த ராஜகருணா மேலும் தெரிவித்தார். இலங்கையில் கிளர்ச்சி முன்னெடுக்கப்பட்டுள்ள காலப்பகுதியில் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்களோடு அப்போதைய இளைஞர் விவகார அமைச்சர் ranilwickramasinge தொடர்பு பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குற்றங்கள் தொடர்பாக ஜனாதிபதி anura kumara dissanayake உடனடியாக விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என இராணுவ காவல்துறையின் நிழற்பட பிடிப்பாளராக இருந்த இந்திரந்த சில்வா வலியுறுத்தியுள்ளார். Sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ranilwickramasinge லண்டனில் வைத்து அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு வழங்கியுள்ள நேர்காணலின் பின்னர் அவர் தொடர்புபட்ட குற்றச்செயல்கள் தொடர்பான விடயங்கள் அதிகம் பேசுபொருளாய் மாறியுள்ளன. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகளில் ஜேவிபியினரின் அரசுக்கு எதிரான கிளர்ச்சியை அடக்குவதற்கு பல்வேறு அடக்குமுறைகளை ஜே ஆர் ஜெயவர்தன தலைமையிலான அரசாங்கம் மேற்கொண்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன.
இந்த காலப்பகுதியில் ஜே ஆர் ஜெயவர்தனவின் மருமகனும் அப்போதைய அமைச்சருமான ரணில் விக்ரமசிங்கவும் தொடர்பு பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டுகளில் இராணுவ காவல்துறையின் நிழற்பட பிடிப்பாளராக இருந்த இந்திரந்த சில்வா என்கின்ற நபர் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் வெளியிட்டுள்ள தகவல்கள் பேசுபொருளாகியுள்ளன. பட்டலந்த மற்றும் ஏனைய சித்திரவதை முகாம்களில் இளைஞர்கள் கொல்லப்பட்ட சம்பவங்களில் அப்போதைய இளைஞர் விவகார அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்பு இருப்பதாக இந்திரந்த சில்வா என்ற நபர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கே இந்த செயற்பாடுகளில் எவ்வாறு ஈடுபட்டார் என்பதை தாம் நேரில் கண்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த இளைஞர்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு முன்னர் அவர்களை தாம் நிழற்படம் எடுத்ததாகவும் முன்னாள் ராணுவ அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். வசந்த முதலிகே உள்ளிட்டவர்களை கொலை செய்வதற்கு முயன்றதை போன்று அப்போதும் இவ்வாறான விடயங்களில் ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட முறையில் தலையீடு செய்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். படுகொலை செய்வதற்கு திட்டமிட்டுள்ள அனைவரினதும் நிழற்படங்கள் அடங்கிய தொகுப்பு அரசு வசம் காணப்பட்டதாகவும் முன்னாள் ராணுவ அதிகாரி தெரிவித்தார். தலைமறைவாகியுள்ள காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னகோன் தன்னுடைய கட்டளையின் கீழ் உள்ள காவல்துறை அதிகாரிகளை பயன்படுத்தி குற்றவியல் வலையமைப்பை செயற்படுத்தியமை தொடர்பான அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. Sri Lanka வின் சட்டமா அதிபர் திணைக்களம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளது. வெலிகம பகுதியில் நடத்தப்பட்டுள்ள துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பான வழக்கில் தம்மை கைது செய்து மன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த எழுத்தாணை மனு நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது மன்றில் தமது தரப்பு சமர்ப்பணங்களை முன்வைத்த பிரதி சட்டமாதிபர் நாயகம் திலீப் பீரிஸ் கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகளை பயன்படுத்தி வெலிகமவில் உள்ள விடுதி மீது தாக்குதல் நடத்த காவல்துறை மாதிபர் திட்டமிட்டதாக கூறியுள்ளார். காவல்துறையில் சார்ஜன் தரத்தில் உள்ள உத்தியோகத்தரின் மரணத்திற்கு காரணமான இந்த சம்பவம் தேசபந்து தென்னக்கோனுக்கும் விடுதி உரிமையாளருக்கும் இடையிலான தனிப்பட்ட தகராறுடன் தொடர்புடையது எனவும் திலீப பீரிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். தனிப்பட்ட முரண்பாட்டை தீர்த்துக் கொள்வதற்கு காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் காவல்துறையினரை துணை ராணுவ படையாக பயன்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் காவல்துறை மாதிபர் கைது செய்யப்படுவதை தவிர்த்து வருவதாகவும் சட்ட செயலாக்கத்துறை அதிகாரிகளால் தீவிரமாக தேடப்பட்டு வருவதாகவும் பிரதி சட்டமாதிபர் நாயகம் கூறியுள்ளார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கவனத்தில் கொண்ட மேன்முறையீட்டு நீதிமன்றம் எதிர்வரும் பதினேழாம் தேதி தேசபந்து தென்னக்கோனின் எழுத்தாணை மனு மீதான உத்தரவை வழங்கும் வகையில் வழக்கை ஒத்திவைத்துள்ளது. கம்பாந்தோட்டை அங்குனுகுல பெலச அபேசேகரம பகுதியில் இளைஞர் ஒருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகாமையில் உள்ள மேம்பாலத்தின் கீழிருந்தே குறித்த இளைஞனின் சடலம் இன்று காலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி மூன்று வயதுடைய அபேசிங்க விஜயநாயக்க சந்தீப லக்ஷான் என்கின்ற இளைஞரை கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டு பாலத்தில் இருந்து வீசப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதேவேளை இளைஞனின் சடலத்திற்கு அருகாமையில் உந்துருளி மற்றும் கையடக்க தொலைபேசி என்பன காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த மர்மமான மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்குணுகொலபெலச காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் உள்ள பாடசாலைகளில் இடம்பெறுகின்ற நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகளை அழைக்க வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் இருந்து Sri Lanka வின் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பின்வாங்கியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதமர் அரசியல்வாதிகளை பாடசாலை நிகழ்வுகளுக்கு அழைக்கக்கூடாது என்ற எந்தவொரு விதியும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என கூறியுள்ளார். எனினும் பாடசாலை கட்டமைப்புகள் அரசியல் செய்வதற்கு பயன்படுத்தப்படக்கூடாது என்றும் Sri Lanka வின் பிரதமர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் பாடசாலைகள் மாத்திரமல்லாமல் பல்கலைக்கழகம் போன்ற கல்வி கட்டமைப்புகளில் இடம்பெறும் நிகழ்வுகளில் அநேகமாக மக்கள் பிரதிநிதிகளான அரசியல்வாதிகள் அழைக்கப்படுவது வழமையானதாக காணப்படுகின்றது. குறிப்பாக பல்கலைக்கழகங்களில் தற்போதைய அரசாங்கத்தின் பிரதான கட்சியான ஜேவிபியினரின் அரசியல் செயற்பாடுகள் தீவிரமாக முன்னெடுக்கப்படும் நிலையில் அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ள பின்னர் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுடனான சந்திப்பில் பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகளை அழைப்பதை நிறுத்துமாறு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அறிவுறுத்தியுள்ளார். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இடம்பெற்ற இந்த சந்திப்பின் பின்னர் பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலும் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் Sri Lanka நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதமர் அத்தகைய கட்டுப்பாடுகள் எதுவும் விதிக்கப்படவில்லை எனவும் அரசியல்வாதிகளை அழைக்கக்கூடாது எனவும் வெளியான ஊடக அறிக்கைகள் தவறானவை என்றும் குறிப்பிட்டுள்ளார். கல்வி அமைச்சர் என்கின்ற வகையில் பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகளை கலந்து கொள்ள பிரதமர் தடை விதித்துள்ள நிலையில் எவ்வாறு அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாடசாலை நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்றார்கள் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்கு எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை கூறியுள்ளார். அவ்வாறான தடைகள் எதுவும் விதிக்கப்படவில்லை எனவும் ஊடகங்கள் தமது அறிக்கைகளை தவறாக அர்த்தப்படுத்தி வெளியிட்டுள்ளதாகவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். Sri Lanka வின் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மீண்டும் போட்டியிடும் நோக்குடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லொகான் ரத்வத்தே களமிறங்கியுள்ளார். Sri Lanka வின் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய ஜனநாயக முன்னணி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதற்காக லொகான் ரத்வத்தே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து வெளியேறியிருந்தார். இந்த தேர்தலின் பின்னர் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிடுவதை லொகான் ரத்வத்த தவிர்த்திருந்தார். இருப்பினும் கண்டியில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட லொகான் ரத்வத்த உள்ளூராட்சி தேர்தலில் மீண்டும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இணையும் தன்னுடைய திட்டத்தை பகிரங்கப்படுத்தியுள்ளார். கண்டி மாவட்டத்துக்கான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையை ஏற்க தயாராக இருப்பதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். Sri Lanka வின் ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கத்துக்கு வடகிழக்கு பிரதேசங்களில் பாரியளவு அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணப்பாடு உண்மையாகவே இருப்பதாக தெரியவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. அரசியல் தீர்வு தொடர்பாக தான் இந்த அரசாங்கம் பாரிய இழுத்தடிப்புகளை செய்கிறது என இருந்தாலும் கூட அதற்கு அப்பால் பொருளாதார விடயத்திலும் நிதி அதிகாரங்கள் விடயத்திலும் கூட பாரிய அளவில் இழுத்தடிப்புகளை செய்வதாக கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளைய தம்பி ஸ்ரீநாத் குற்றம் சுமத்தியுள்ளார். கடந்த காலங்களின் தொடர்ச்சியாக மாவட்டத்துக்கு குறிப்பிடத்தக்க அளவில் எந்தவிதமான நிதி ஒதுக்கீடுகளும் செய்யப்படவில்லை எனவும், குறிப்பாக விசேட வேலை திட்டங்களில் கூட நிதி ஒதுக்கப்படவில்லை எனவும் மட்டக்களப்பில் உள்ள அவருடைய அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு சுட்டிக்காட்டினார்.
முப்பது வருடங்களுக்கு பின்பு அந்த காலப்பகுதியிலே அபிவிருத்தி செய்யப்படாத வடகிழக்கு பிரதேசம் பின்பு யுத்தத்துக்கு பின்பும் கூட பாரிய அளவு ஓரங்கட்டப்பட்டிருக்கின்றது. புதிய அரசாங்கம் வந்த பின்பு வாரான நிலைமைகள் மாறும் என்ற அடிப்படையிலே தமிழ் மக்களும் கூட சில இடங்களிலே அவர்களுக்கு ஆதரவை வழங்கியிருந்தும் கூட அதே பாரா முகம் அல்லது ஒரு ஒதுக்கப்படுகின்ற நிலைமை தென்படுகின்ற சூழல் தான் இருக்கின்றது. வந்து மிக முக்கியமான எங்களுடைய நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள், நில ஆக்கிரமிப்பு மற்றும் மத்திய அரசுகளுக்கு இருக்கின்ற திணைக்களங்கள் மூலம் நடவடிக்கைகள், ஒடுக்குமுறைகள் எடுக்கப்படுற விடயங்களிலும் கூட அது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த எங்களுடைய மேய்ச்சல் தரை விவகாரத்தில் இன்னும் உறுதியான நிலைப்பாடு எட்டப்பட்டிருக்கவில்லை. குறிப்பாக மலைத்தனை மடு மாதவனை பிரச்சனை மற்றும் அம்பாறையில் அல்லது மட்டக்களப்பு மற்ற பிரதேசங்களுக்கு இருக்கின்ற மேய்ச்சல் தரை சம்பந்தமாக உறுதியான நிலைப்பாடு எடுக்கப்படவில்லை. இது சம்பந்தமாக பல முறைகளும் பார்லமன்றத்திலும் குழு கூட்டங்களிலும் நாங்கள் முறையிட்டிருக்கின்றோம். அதை அவர்கள் மிக விரைவாக செய்வதாகவும் தெரியவில்லை. இதற்கு அப்பால் அர மத்திய அரசின் கீழ் கட்டுப்பாடு இருக்கின்ற வன இலாகா திணைக்களம் மக்களின் சேன பயிற்சிகை பகுதிகளுக்குள் புகுந்து அடாவடித்தனமாக நடந்து அவர்களின் குடிசைகளை எரித்து அவர்களுடைய உணவுப் பொருட்களையும் கைப்பற்றிருக்கின்றார். இந்த அடக்குமுறைகளை கூட கட்டுப்படுத்தி அதற்குரிய விசாரணையை ஏற்படுத்தி தண்டனையை வழங்குவதற்கான உறுதிப்பாடு கூட இந்த இடத்திலே வைக்கப்பட்டிருக்கவில்லை. பாதுகாப்பை வழங்க வேண்டிய நிலைப்பாடு இருக்கின்றது. அதற்கு அப்பாலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடிப்படையிலே மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய தேவை, சட்டவிரோத செயல்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த விடயத்திலே நாங்கள் பல முறை இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். அவர்கள் சொல்லுகின்ற பதிலானது வந்து அரச கட்சியில் இருக்கின்ற ஆளுங்கட்சி உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லை என்பது அது அவர்களுடைய தனிப்பட்ட விடயமாகத்தான் பார்க்க வேண்டும். வந்து இந்த விடயத்திலே அவர்களுக்கு கிடைக்க கிடைக்காத விஷயங்கள் எதிர்கட்சியிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடைக்கக்கூடாது என்று நினைக்கின்ற மனநிலையானது மிக பாரதூரமானது, ஒரு ஒருதலைப்பட்சமானது. ஏனெனில் எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு அந்த பாதுகாப்பு வழங்குகின்ற பொழுது ஆளுங்கட்சியில இருக்கின்ற உறுப்பினர்கள் வந்து அதை ஒரு வித்தியாசமாக பார்ப்பார்கள் என்ற நிலைப்பாடு மிக மோசமானது. விரும்பியவர்கள் விண்ணப்பிக்கின்ற பொழுது கடந்த காலங்களிலே பாதுகாப்பு வழங்கப்பட்டது போன்று வழங்கப்பட வேண்டும்.
இலங்கையில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் மொத்தம் ஒரு லட்சத்து ஐம்பத்தையாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு புதிய வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதலாம் தேதி மற்றும் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாம் தேதிக்கிடையில் சான்றளிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலின் பிரகாரம் Sri Lanka வின் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். கடந்த ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தல்களில் வாக்களிக்க தகுதி பெற்றவர்களை தவிர புதிய வாக்காளர்களும் புதிதாக வாக்காளர் டாப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக Sri Lanka தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் மொத்தம் ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து முன்னூற்று முப்பது வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளதாக ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க கூறியுள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் வாக்குகளுக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது நேற்று புதன்கிழமை நிறைவடைந்துள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து ஆரம்ப நடவடிக்கைகளையும் தேர்தல்கள் ஆணைக்குழு நிறைவு செய்துள்ளதாகவும் ஆர் எம் எல் ரத்நாயக்க மேலும் கூறியுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் பன்னிரண்டு உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்து நூற்றி நாற்பத்தி ஆறு பேரை தெரிவு செய்வதற்காக நேற்று வரை அரசியல் கட்சி சுயேட்சை குழுக்கள் உட்பட முப்பது பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் எம் பி எம் சுபியான் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இம்முறை வாக்களிக்க நான்கு லட்சத்து எண்பத்தையாயிரத்து ஐநூற்று இருபது பேர் தகுதி பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மட்டக்களப்பு மாநகர சபையில் இருபது வட்டாரங்களில் இருந்தும் அதே போல மேலதிக உறுப்பினர்களில் இருந்தும் மொத்தமாக முப்பத்தி மூன்று பேர் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள். இதில் அறுபத்தி ஒன்பது வாக்களிப்பு நிலையங்களில் எழுபதாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். ஏறாவூர் நகர சபையில் பதினாறு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக வேண்டி இருபதாயிரத்து ஐநூற்றி அறுபத்தோரு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். காத்தான்குடி நகர சபையில் பதினாறு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக வேண்டி முப்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஆறு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். ஏறாவூர் பற்று பிரதேச சபையில் முப்பது பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி அறுபத்தி ஏழாயிரத்து நானூற்று ஐம்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். கோரளைப்பற்று பிரதேச சபையில் இருபத்தி மூன்று பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி ஐம்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று பதினெட்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். கோரளைப்பற்று மேற்கு பிரதேச சபையில் பதினெட்டு பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி இருபத்தி நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். கோரளைப்பற்று வடக்கு பிரதேச சபையில் பதினெட்டு பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி இருபதாயிரத்து நானூற்று முப்பத்தி நான்கு பேர் தகுதி பெற்றிருக்கின்றார்கள். மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையில் இருபது பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி ஐம்பதாயிரத்து அறுநூற்று பன்னிரண்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். மண்முனை பிரதேச சபையில் பதினாறு பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி இருபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது பேர் முப்பத்தொரு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். மண்முனை மேற்கு பிரதேச சபையில் பதினாறு பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி இருபத்தி ஐயாயிரத்து எழுநூற்றி இருபத்தி மூன்று பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையில் பதினாறு பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி இருபத்தோராயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். அதே போல போரதீவு பிரதேச சபையில் பதினாறு பேரை தெரிவு செய்வதற்காக வேண்டி முப்பத்தி நான்காயிரத்து நூற்று ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். மொத்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு மாநகர சபை, மட்டக்களப்பு மாநகர சபை, ஏறாவூர், காத்தான்குடி ஆகிய நகர சபைகளுக்கும் ஏனைய ஒன்பது பிரதேச சபைகளுக்குமான தேர்தல் தான் இடம்பெற இருக்கின்றது. இதில் மொத்தமாக நூற்றி நாற்பத்தி நான்கு வட்டாரங்களில் இருந்து நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் தெரிவு செய்யப்பட இருக்கிறார்கள். மண்முனை தென்னருவில் பற்றி களுவாஞ்சிக்குடி வட்டாரத்தில் இரண்டு அங்கத்தவர்களும், கோரளைப்பற்று வடக்கு பிரதேச சபையில் ஒரு வட்டாரத்தில் இரண்டு உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள்.
Chennai திருமங்கலத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தற்கொலை சம்பவம் குறித்து காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். திருமங்கலம் ஏழாவது வீதியில் மருத்துவர் பாலமுருகன், அவருடைய மனைவியான சட்டத்தரணி சுமதி, அவர்களின் இரண்டு பிள்ளைகள் வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடன் பிரச்சனையில் பிள்ளைகள் இருவருக்கும் உணவில் விஷம் கலந்து கொடுத்து கொன்றுவிட்டு மனைவியுடன் மருத்துவர் பாலமுருகன் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். ஐந்து கோடி ரூபாய் கடன் பிரச்சனையில் சிக்கியிருந்த நிலையில் மீள முடியாத விரக்தியில் அவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். நால்வரின் உடல்களையும் மீட்டுள்ள திருமங்கலம் காவல்துறையினர் உடல் கூற்றாய்வுக்காக அனுப்பி வைத்துள்ளனர். அதிமுகவை நான்கரை ஆண்டுகள் பாஜகவிடம் அடகு வைத்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நடத்தியதாக தமிழ்நாட்டின் சட்ட அமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கஞ்சா பயிரிடப்படுவதில்லை எனவும் வட மாநிலங்கள் வெளிநாடுகளில் பயிரிடப்படுவதாகவும் ரகுபதி குறிப்பிட்டுள்ளார். கஞ்சா தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வருவதை மத்திய அரசு தடுக்க தவறிவிட்டு தமிழ்நாட்டு அரசின் மீது குற்றம் சாட்டுவது ஏற்கத்தகாதது என்றும் அவர் கூறியுள்ளார். திமுக அரசு எந்த வகையிலும் டெல்லிக்கு அடங்கியும் போகாதென்றும் அடமானமும் வைக்காது எனவும் கூறியுள்ள அவர் தமக்கு சொந்த புத்தி உண்டு என்றும் குறிப்பிட்டுள்ளார். சொந்த காலில் நிற்கும் சக்தி உண்டு என்றும் சொந்த மண்ணை காப்பாற்றும் திறமையும் உண்டு என்றும் ரகுபதி கூறியுள்ளார். தாம் விவாதத்துக்கு தயார் என எத்தனையோ முறை கூறிவிட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி அழைத்தால் தான் ஒரே மேடையில் விவாதிக்க தயார் எனவும் சட்ட அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் உள்ள மக்களை ஒட்டுமொத்தமாக வெளியேற்றும் திட்டத்தில் இருந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பின்வாங்கியுள்ளதை கமாஸ் இயக்கம் வரவேற்றுள்ளது. காசாவில் உள்ள பலஸ்தீன மக்களை எந்த ஒருவரும் வெளியேற்ற மாட்டார்கள் என வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற சந்திப்பில் வைத்து ஜனாதிபதி கூறிய நிலையில் அதனை கமாஸ் இயக்கத்தின் பேச்சாளர் கசீம் கசீமி பாராட்டியுள்ளார். அமெரிக்காவிற்கு பயணம் செய்துள்ள அயர்லாந்தின் பிரதமர் தவோசிச் மைக்கேல் மார்டினுடனான சந்திப்பின் போது எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த டொனால்ட் ட்ரம்ப் பலஸ்தீனியர்கள் காசாவில் இருந்து வெளியேற்றப்பட மாட்டார்கள் என்று தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் கருத்தானது காசா நிலப்பரப்பில் இருந்து எந்தவொரு பலஸ்தீனியர்களும் இடம்பெயரச் செய்யப்பட மாட்டார்கள் என்பதாக இருக்குமாயின் அதனை வரவேற்பதாக கமாஸ் இயக்கத்தின் ஊடக பேச்சாளர் கசீம் கசேம் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தங்களின் அனைத்து விதிமுறைகளையும் செயற்படுத்த ஆக்கிரமிப்பு செய்துள்ள இஸ்ரேலை கட்டாயப்படுத்துவதன் மூலம் இந்த நிலைப்பாட்டை வலுப்படுத்த வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். போரினால் அழிவடைந்த காசாவை மீள கட்டியெழுப்பும் திட்டத்தின் கீழ் அங்கு வசிக்கும் மக்கள் அயல் நாடுகளுக்கு நிரந்தரமாக இடம்பெயர வேண்டும் என டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ள கருத்து மத்திய கிழக்கில் உள்ள நாடுகளின் கண்டனத்துக்கு உள்ளாகியுள்ளது. அத்துடன் அரபு நாடுகள் ஒன்றிணைந்து காசாவை கட்டியெழுப்பும் திட்டத்தை முன்னெடுத்துள்ளதோடு அது தொடர்பாக அரபு நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள் அமெரிக்காவின் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விகோப் உடன் விவாதித்த பின்னர் டொனால்ட் ட்ரம்பின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. இதேவேளை Qatar, Jordan, Egypt, Saudi Arabia, ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்களுடன் பலஸ்தீனிய விடுதலை அமைப்பின் பொதுச் செயலாளரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டியில் குவிக்கப்பட்ட பெருமளவு காவல்துறையினர் விகாரை எதிர்ப்பு போராட்டத்திற்கும் அச்சுறுத்தல். பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை சந்தேக நபர் வழங்கிய வாக்குமூலம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு தயாராகும் காவல்துறை. ரணிலின் அட்டூழியங்களை அம்பலப்படுத்தும் முன்னாள் இராணுவ அதிகாரி படுகொலைகளுடன் நேரடி தொடர்புபட்டுள்ளதாகவும் தகவல். பாடசாலை நிகழ்வுகளுக்கு அழைக்கப்படுவோர் கருத்தை மீளப்பெற்ற பிரதமர் அரசியல்வாதிகளுக்கு சார்பாக மாறிய கரணி. மருத்துவரும் சட்டத்தரணி மனைவியும் உயிரை மாய்த்த சோகம், பிள்ளைகளுக்கும் விஷம் வைத்து கொலை. காசா மக்கள் வெளியேற்றப்பட மாட்டார்கள், ட்ரம்பின் கருத்தை வரவேற்கும் கமாஸ் இயக்கம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.